கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். எப்படி ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறது? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொன்னோன்னு எல்லாருக்கும் நினைப்பு என்ன தெரியுமா? ரெண்டு பேர் அப்படி துள்ளிட்டா அது ஆவி. பின்ன உண்மையோடு உள்ள ஆராதனை சொன்னா என்னன்னு தெரியாம தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையிலும் ஆவியிலும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற அந்த தொழுகையின் மறைபொருள். இப்ப வாசித்து வந்து உங்க கையில கொடுக்கக்கூடிய வேத புஸ்தகத்தினுடைய அந்த வேத பகுதிகள், அதாவது எங்க ஏசாயா, அடுத்தது 2 தெசலோனிக்கேயர் 2:3-14-17, அடுத்தது சுவிசேஷத்துல யோவான் 4ஆம் அதிகாரம் எங்கிருந்து வரும்? 15ல இருந்து 26. இந்த வேத பகுதிகள் எல்லாம் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப ஆவியோடும் உண்மையோடும் எப்படி ஆண்டவரை தொழுவதுன்னு உள்ளத ஃபர்ஸ்ட்லேயே அங்க சொல்லிட்டா போல. எப்படி ஏசாயா என்ன சொல்லுவார்? ஐயோ நான் அதமானேன். அதுதான் உண்மையான ஆராதனை அப்படின்னு உள்ளதை அங்க வெளிப்படுத்துறாரு. ஐயோ நான் அதமானேன். அதுக்கு அடுத்தது இங்க வந்தோம் அப்படின்னு சொன்னா என்ன, தெசலோனிக்கர்ல வந்து அங்க என்ன சொல்லியிருக்கோம்? வாசிக்கலையோ? சர்ச்சில் போய் நின்றுட்டு வாசிக்கிற வேலை தானோ? ஹலோ, நான் ஊழியக்காரன்
கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே,
இப்ப வாசிக்க சொன்னேன். சொல்லு, சுருக்கத்தை சொல்லதான் சொன்னேன்.
நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்திய விசுவாசிக்கிறதினாலும்
அடுத்த வசனத்தை வாசி, அங்க இல்ல.
நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்திலே அந்த இரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார்.
ரெண்டாவது என்னது? சுவிசேஷத்துல ரட்சிப்புக்கு அழைக்கிறார். முத தன்னை என்ன செய்கிறார்? முத பகுதியில போனீங்கன்னா செல்ஃப் அனலைசேஷன், சுய எப்பவுமே ஒரு காரியத்தை புரியணும். தான் இருக்கிறனால தன் நிலைமை அறியாம சுவிசேஷ அழைப்பு ஒருத்தருக்கும் வராது. ஆவிக்குரிய உண்மையான ஆராதனையில ஃபர்ஸ்ட் பார்ட் என்னது? தன்னிலை ஆராய்தல் தான். நம்ம எல்லாம் நம்ம சர்ச்சைக்கு வர எல்லாரும் நினைப்பு என்ன தெரியுமா? பிரசங்கம் பண்ண போறவங்களுக்கு நினைப்பு மற்றவியலை சரியாக்க போறேன்.
இனி சர்ச்சைக்கு வாரவங்களை என்ன பண்ண தெரியுமா? என்னதோ பண்ணுவாங்க. இனி பண்ணிட்டு இருக்கும்போது அது நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இல்லை கூட்டத்துல இருக்கவனுக்குன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. ஆவிக்குரிய ஆத்மீக ஆராதனை, ஆத்மீக உண்மையான ஆராதனை எது அப்படின்னு கேட்டா, இங்க சங்கீதத்திலேயே தெளிவா 23ல சொல்லியிருக்கு, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். முதலாவது தேவனுக்கு தன் இருதயத்தை விட்டு கொடுக்கிறது தான். இதுல இன்னொரு காரியம் பார்க்கணும். மற்றவர்களுடைய தீமைகளை கண்டனம் பண்ணுகிறது அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஒரு ஆராதனை பண்ணணும்னா மற்றபடி அப்படி திருத்தணும், அவங்களை இப்படி திருத்தணும், இவங்களை இப்படி திருத்தணும், அந்த குடிகாரனை திருத்தணும், இவனை திருத்தணும். நேற்றைக்கு நல்லா தான் தியான நேரத்தை ஆண்டவர் தந்திருந்தார். ரட்சியும் ரட்சியும் ரட்சியும், இது என்னது? நீ யாரு அவர்கிட்ட போய் சொல்ல? அவர் வச்சிருக்கிறதை எடுக்க தெரியாத உனக்கு அவர் ரட்சிப்பை ஏற்கனவே வேலையை முடிச்சிட்டாரு. ரட்சிக்க வேண்டிய வேலையெல்லாம் அவர் முடிச்சிட்டாரு. தேவையானதை நீ போய் எடுக்கணுமே தவிர அவர்கிட்ட போய் கமாண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. நீ அவனை ரட்சியும், நீ இவனை ரட்சியும், அவளை ரட்சியும், இவனை ரட்சியும். நீ யாரை ரட்சிக்க போற? அவர் வேலை முடிச்சு வச்சிருக்கிற ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு அவர்கிட்டயே கமாண்ட் பண்ற ஒரு கூட்டம் தான் இன்னத்த கிறிஸ்தவ கூட்டம். ஏன் ப்ரேயர் பண்ண தெரியாது. அங்கேயும் நேற்றைக்கா இருந்தாலும் சரி இன்னைக்கா இருந்தாலும் அதான் சொல்றேன். ஆவிக்குரிய உண்மையான ஒரு ஆராதனை சொல்லும் போது மற்றவனுடைய தீமையை கண்டனம் பண்ணதில்லை. இங்க என்னன்னு சொல்லியிருக்கு, நம்முடைய தீமையை நம்மவே அறிந்து கொள்ளுதல். நம்மகிட்ட எவ்வளவு தீமை இருக்கு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு மற்றவனுக்கு தீமையை சுட்டி காட்டி பெருமை அடைஞ்சு நான் அப்படி குத்தி பிரசவம், நானே அதெல்லாம் அந்த பாவத்தை எல்லாம் செய்திருக்கேன், நானே நிறைய அந்த மற்றவர்களுக்கு தப்பிதத்தை மனசுல வச்சுக்கிட்டு அட்டி தூளு கிளப்பிடுறது, சூப்பரா பிரசங்கம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறது. இந்த சூப்பர் பிரசங்கெல்லாம் வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் வேலையும் அதுதான். 99.9 ஊழியக்காரனுக்கு வேலையும் இவன் விசுவாசிகளுக்கு வேலையும் அதுதான். மற்றவியலுக்கு குற்றத்தை மட்டும் பார்க்க வர நீ ஏதோ ஒரு காரணம் கொண்டு என்ன செய்ய முடியாது, தப்பித்துக் கொள்ளவே முடியாது. இங்க சரியான சங்கீதக்காரன் 23வது வசனத்துல 133 23, தேவனை என்னை ஆராய்ந்து என்ன செய்யணும்னு சொல்ற, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனை அறிந்து கொள்ளும். அங்கதான் இருக்கு. Why you go for the worship? நீ எதுக்காக ஆராதனைக்கு போறேன்னு சொன்னா that is the purpose. நான் எதுக்கு ஓய்வு நாள் காலையில் ஆராதனைக்கு போறேன்னு சொன்னா, தேவன் என் இருதயத்தை என் சிந்தனை தேவன் அறிந்து, அங்க தேவனுக்கு என்னை அறிவிக்கும்படியா என்னுடைய நிலைமை தேவனுக்கு யதார்த்தத்தை, என்னுடைய உண்மையான நிலைமைய, என்னுடைய தன்மையை நான் அவருக்கு வெளிப்படுத்த போறேன்.
அதுதான் ஆராதனை. அதுக்கப்புறம் தான் சொன்ன, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். இதுக்கு வேண்டிதான் நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. Why I come for the church அப்படின்னு கேட்டா, என்னத்துக்கு இல்லாமோ நம்ம ஆலயத்துக்கு போறோம்? சும்மா இது அந்த குடும்பத்துல பிறந்ததுனால, இல்லை இந்த சபையில அங்கமா இருக்கிறதுனால, இல்ல சரி நேரம் ஆச்சு அது போனோம், அது பழகி போச்சு, பழக தோஷத்துல. இப்படிதான் இன்னைக்கு எல்லாரும் ஆராதனைக்கு போயிட்டு இருக்கோம். ஆராதனைக்குள்ள ஆலயத்துக்குள்ள வந்தா என்ன செய்யணும்? இந்த 23வது வசனத்தை முதலாவது சொந்தமாக்கணும். 139 23 முதலாவது சொந்தமாக்கணும். ஏன்? என்னுடைய இருதயத்தையும் என் சிந்தனையும் தேவனை அறிவதற்கு அவருக்கு இடம் கொடுத்தா அது உண்மையான ஆராதனை. நம்ம அவருக்கு இடம் கொடுக்காம நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தா அது பொய்யான ஆராதனை. அவருக்கு கொடுக்கணும். அதான் ஏசாயா என்னது, தரிசனத்தை கண்ட உடனே எல்லா இப்படி நம்ம எங்கேயும் பார்த்ததில்ல. ஐயோ நம்ம மதமானேன் என்ன சொல்றாரு? என் உதடுகள் ஐயோ பாவம் நிறைந்தது. ஐயோ, அப்ப அந்த என் உதடுகள் பாவம் நிறைந்ததுன்னு அர்த்தம் என்னது? என் வாயிலிருந்து வாரது ஒன்றும் சத்தியம் வராதே அப்படின்னு வேதனைப்படுறாரு. இனி தான் இருக்கிறது, தன்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள், என் ஜீவித பாதைகள், என்னை சுற்றி இருக்கிறவர்களும் நான் ஜீவித்த விதமும் பாவத்துக்குரியது. அந்த உணர்வு உண்டாகணும். இது ஆராதனை இப்ப இருந்த உடனே தரிசனம் பண்ண தரிசனம் வராது, அது வேற கதை. நமக்கு சபையில இந்த சபையில தரிசனம் வந்திருக்கு. அதனால தரிசனம் உள்ள ஒரு சபையா இருந்தா சுய ஆராய்ச்சி இருக்கும். இது தரிசனமே இல்லை, தரிசனம் யாருக்கும் வரவும் செய்யாது. ஆவேசம் வரும், எல்லாருக்கும் ஆவேசம் வரும். ஆராதிக்கும் போது தரிசனம் வரணும்னு நினைக்கிறத காட்டிலும் ஆவேசப்படணும்னு நினைச்சு வரவங்க தான் கூடுதல். ஆவேசமும் ஆத்திரமும் வரும் ஆராதனையில. இல்லாம தரிசனம் காணணும், தேவனோட இடைபடணும், தன் இருதயத்தை அவர் ஆராயணும், தன் நினைவுகளை சிந்தனைகளை அவர் அறியணும். எனக்கு சிந்தனை பரிசுத்தமானதா? நம்ம அங்க அடுத்து அங்கிட்டு வாசித்தவங்கன்னா யாரு? சுவிசேஷத்துல வந்தா சமாரியா, எல்லாமே அவளுக்கு தெரியுது. ஆராதனை எப்படி இருக்கும், ஆராதனை எங்க நடக்கும், மேசியா வருவாரு, கிறிஸ்துன்னு ஒருவர் வருவாரு. அவரை சந்தித்துட்டு, ஆனா அந்த இடத்துல தேவனை அவளுக்கு அவர் நிலைமை பாருங்க. அவ தேவனை சந்தித்த உடனே என்ன செய்த?
சமாரியான் அவ நேரம் இங்க ஒண்ணு கதை கேட்டு நிக்க முடியலவா, அவ தன்னை தேவன் அறிந்தாருன்னு சொன்ன உடனே அந்த செய்தியை சாட்சி வைக்க ஓடிட்டா. அப்போ நீ உண்மையான ஒரு ஆராதனை நடந்தா அங்க என்ன நடக்கும் உள்ள அறிவு நமக்கு இருக்கணும். என்ன நடக்கும்? நம்ம சாட்சி உள்ளவர்களாய் இருப்போம். அதுதான் உண்மை. உண்மையான ஆராதனையில பங்கெடுத்தா நம்ம நிச்சயமா, இப்ப வேற ஒரு வகையில சொன்னா, இப்ப நம்ம ஒரு ஹோட்டல்ல போய் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னு வைங்க. அந்த சாப்பாடு எல்லா ஹோட்டலுக்கும் வித்தியாசமா ருசியா இருந்தா சாப்பிட்டு முடிச்சவன் வாயை பத்திடுவோம். காணவுண்ட எல்லாம் சொல்லுவோம், நான் இந்த மாதிரி இன்ன இடத்துக்கு போனேன், இன்ன இடத்துல உள்ள இன்ன ஹோட்டல்ல இன்ன சாப்பாடு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் ஆராதனை ஆவி, உண்மையான ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற ஆராதனையா இருந்தா சாட்சி சொல்லு, ஏ நீ போய் சொல்லு, நீ போய் சொல்லு, நீ அங்க போய் சொல்லு, நீ அவன்கிட்ட போய் சொல்லு, நீ அப்படி ஆளு பிடிச்சிடுவான், நீ இப்படி ஆளு பிடிச்சிடுவான், ஒருத்தனும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படி சமாரியா சரி ஓடி போய் அவ பட்டணத்துக்குள்ளே வரமாட்டா, பாவத்து நிமித்தம் தலை குனிஞ்சு நடந்தவா, வெக்கப்பட்டு நடந்தவா, மத்தியானம் வாரான்னு சொன்னா எதனால மத்தியானம் அங்க வந்தா, அவ வாராக்கே காரணம் என்னது, ஒளிச்சு ஒளிச்சு ஜீவிக்கிறவா, கள்ள புருஷன்மாரோடு ஜீவிக்கிறவா, அவளுக்கு எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் உண்மையான ஒரு ஆராதனையில எந்த பெரிய பாவி உள்ள வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆராதனையில சமாரியாவுக்கு உண்டான விடுதலை உண்டாகும். அதை இயேசு கிறிஸ்துவனாலதான் செய்ய முடியும், எங்களால செய்ய முடியாது அப்படின்னா நீ இயேசு கிறிஸ்துவனாலதான் செய்ய முடியும், உன்னால செய்ய முடியல. இவன் என்னத்துக்கு ஊழியத்துக்கு வர இல்லை, நீ என்னத்துக்கு சபையில விசுவாசியா இருக்க போற? நீ விசுவாசி ஊழியக்காரன் உள்ள எண்ணங்கள் இருந்தா இந்த சிந்தனையும் இருக்கணும். உண்மையான ஒரு ஆராதனை, ஆத்மீக ஆராதனை, உண்மைக்கும் ஆவிக்குரிய உண்மையான ஒரு ஆராதனை நடக்கிற ஆலயத்துக்குள்ள வருகிற நபர்கள் சமாரியாவை போல சாட்சி சொல்லக்கூடியவர்களாய் மாறுவார்கள். அங்க இயேசு எப்பமா போய் நின்னுகிட்டு, ஏய் விபச்சாரியே, ஏய் ஒளிச்சு வந்தவளே, ஏய் தண்ணி களவான வந்தவளே, என்ன அவனுக்கு வேறொரு நேரம் எல்லாரும் வரும்போது கிணத்துக்கு வரக்கூடாதா, ஏன் ஒளிச்சு வருகிற, நீ பாவிதானே, நீ இப்படிப்பட்டவதானே, நீ அஞ்சு புருஷனை வச்சிருக்கிறவதானே அப்படியே சொன்னாரு. இதே நம்ம செய்தி கொடுக்கும் விதத்திலே நிறைய தப்பு இருக்கு. நீ அப்படிப்பட்டவ, நீ இப்படிப்பட்டவனா அங்க முதல்ல அது ஒண்ணு நீ ஆராய்ஞ்சறிஞ்சதானே நீ மற்றவங்களுக்கு எப்படி பிரசங்கம் பண்ணணும்னு உள்ளது அறிவோம். நம்ம வேதத்தை ஆராயவும் நேரம் இல்லை நமக்கு.
அதே போல நமக்கு தியானிக்கவும் நேரம் இல்லை. நம்ம பாட்டுக்கு அடிச்சு தோளு கிளப்பிக்கிட்டு மற்றவைகள் எல்லாம் குற்றப்படுத்திக்கிட்டு I am perfect, I preachable, நான் நல்ல ஒரு பிரசங்கம் பண்ணிட்டேன். ஸோ அந்த காலம் எல்லாம் தாண்டி போச்சு. இனி உள்ள காலம் கொஞ்சம் காலம். இந்த கொஞ்சம் ஆவிக்குரிய ஒரு உண்மையான ஆராதனை நடத்துகிறவர்களாய் நம்முடைய சபை மாற எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. ஃபர்ஸ்ட்ல ஆண்டவர் கையில நம்ம கொடுங்க, நம்முடைய இருதயத்தை கொடுங்க. ஏங்க, மற்றவங்களை கண்டம் பண்ணுகிற ஒரு ஆராதனை இருக்கக்கூடாது. உண்மையான ஒரு ஆராதனை எப்படி இருக்கும்? ஆத்மீக ஆவிக்குரிய உண்மையான ஒரு ஆராதனைன்னு சொல்றது சுய பரிசோதனை தான் ஃபர்ஸ்ட். பிரசங்கிக்கும் போதும் தன்னை தான் சொல்லணுமே தவிர மற்றவங்களை காட்டிலும் என் பெஸ்ட்னு ஒருத்தன் வாயில வந்தது, நீ பிரசங்கம் பண்ணதோட பண்ணாம இருக்க 100க்கு 100 நல்லது. அதோட நரக வாசல் உன் வீட் உனக்கு வாய்க்க முன்னாடியே வந்து நிற்கும். அநேகருக்கு அது புரியல. மற்றவங்களுக்கு குற்றம் இல்லை, என்ன ஆராய்வதற்கு தான் நான் ஆராதிக்க போறேன். நான் எப்படி உண்மையான ஒரு ஆராதனை என்னுடைய ஜீவிதத்தில் நடக்குன்னா, முதலாவது என் இருதயத்தை ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்க போறேன். ரெண்டாவது என் நினைவுகளை ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்க போறேன். மூணாவது அவர்கிட்ட கெஞ்ச போறேன். உம்முடைய என்னை ஆராய்ந்த நீர் என்ன செய்யணும், உம்முடைய வழியை எனக்கு தெரியும் சொல்ல போறேன். என்னிடத்துல உண்டோ என்று, தேவனே உம்முடைய வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில நான் தப்பி போயிருந்தா வேண்டாம் ஆண்டவரே, என்னை நேரா நடத்தும்னு சொல்ல போறேன். அப்படின்னு உள்ளதுதான் இந்த இடத்துல இந்த நாளுடைய தியானம். இனி அது மாத்திரமல்ல, எப்பவுமே இயல்பான ஒரு நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயல்பா நம்முடைய நிலைமை என்ன, அதாவது தன்னுடைய பாவத்தை மறைக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. 10 பேருக்கு முன்னாடி எப்படி என்ன நான் குற்றப்படுத்துறது அப்படின்னு சைக்காலஜிக்கலா சொல்லுவாங்க. நீ பரலோகத்துக்கு போகாட்டாலும் போறேன்னு சொல்லு அப்படின்னு சைக்காலஜி, அது சைக்காலஜி வேலை. நீ சொன்னா போயிடுவ அப்படின்னு போக முடியாது. நம்ம வாயினாலே அறிக்கை செய்தால், நீ வாயினாலே அறிக்கை செய்யும் முன்னாடி முதல்ல உன் இருதயத்தையும் உன் நினைவையும் தேவன் பரிசோதிக்க இடம் கொடு, அங்கதான். அப்போ வாயினால் அறிக்கை செய்தால் நம்ம பரலோகத்துக்கு போகலாம்னா இல்லை, அது சரிதான். ஆனா வாயினால் அறிக்கை செய், இயேசுவை சாத்தானும் அறிக்கை செய்யறான்.
இந்த மனுஷன் மட்டும் இல்லை அறிக்கை செய்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாத்தான் அறிக்கை செய்வான். எதுக்கு இயேசு கிறிஸ்து அறிக்கை செய்யறோம்ன்றதே அநேகருக்கு தெரியாது. நித்திய ஜீவனை அடையும்படிதான் நம்ம இயேசு கிறிஸ்து அறிக்கை செய்கிறோம். எப்படி? அவர் மூலமா தான் போக முடியும். ஆனா ஜெபம் பிதாவின் இடத்துலதான் ஜெபம். இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். இயேசு ரட்சித்து முடிஞ்சு போச்சு. பிதாவே, உம்முடைய புத்திரன் எங்களுக்காக வைத்த அந்த ரட்சிப்புல நான் பங்குள்ளவனாய் மாற எனக்கு அந்த கிருபையை தாங்க அப்படின்னு பிதாவுகிட்ட ஜெபிக்கணுமே தவிர இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். அவர் செய்து என்னைக்கே அந்த வேலையை முடிச்சிட்டாரு. அப்ப இந்த அறிவுகள் எல்லாம் நமக்கு தெளிவா இருக்கும்போதுதான் ஆவிக்குரிய உண்மையான ஒரு ஆராதனையில நம்ம வந்து சேர முடியும். ஓகே, இனி அதிகமா வேண்டாம், போதும்னு நினைக்கிறேன். நிறைய இதுல வசனங்கள் எல்லாம் இருக்கு, அதை தெளிவுபடுவதற்கு இன்னும் வசனங்கள் எல்லாம் இருக்கும். இந்த இதுக்குள்ளே அந்த வசனத்துக்குள்ளே நில்லுங்க, வேற ஒரு வசனத்தை தேடி பிடிச்சுக்கிட்டு இதுல அந்த 1வது வசனத்தை நான் வாசிக்கணும். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அங்க நிச்சயப்படுத்துறாரு. ஆராதனைக்கு வாரதுக்கு முன்னாடியே ஒரு உறுதி இருக்கணும். நீர் என்னை அறிந்திருக்கிறீர். தேவன் நான் என்னதான் பேசினாலும் என் ஜீவிதத்தை நிலைமைகளை தேவன் அறிந்திருக்கிறீர். இன்னும் சங்கீதம் 26:2 என்ன சொல்றாரு? கர்த்தாவே, என்னை பரிசோதித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். பாருங்க, அங்கதான் வருது உள்ளந்திரியங்களையும். அங்க உள்ள மறைஞ்சு கிடக்கு இல்லையா, மறைபொருள் வெளியே தெரியாம எல்லாருக்கிட்டையும், எனக்கிட்டையும் இருக்கு, நம்மகிட்ட எல்லாருக்கிட்டையும் வெளியிலேயே சொல்லாத இத்தனை பாவம் இருக்கு, சொல்ல முடியாது. நம்ம கண்ணால யாரையெல்லாம் காமத்தோட பார்த்தோம் எல்லாம் ஊர்ல சொல்ல முடியுமா? அது ஆணும் பொண்ணும் பார்க்கறதுதான். அதான் உள்ளந்திரியத்துக்குள்ள என்ன கிடக்குன்னு சொன்னா காமம் கிடக்கும். அது வெளியில சொல்ல முடியாது, யாரும் சொல்ல மாட்டான். பெரிய பரிசுத்தம், எல்லாரும் பரிசுத்தம் தான். ஐயோ பரலோகத்துல இறங்கி விஜயப்பா, அவன் அதுக்கு மேல இருப்பான். அவன் போற சர்ச்சில எல்லாம் காமம் கொண்டுதான். அதுதான் உள்ளந்திரியங்கள் சொன்னாரு. வெளியில மட்டும் பரிசோதிக்கண்டாம், அந்த உள்ளத்துக்குள்ள வெளியே பரிசுத்தமா பேசி, ஆனா எனக்கு உள்ளத்துக்குள்ள கண்ணுல இருந்து வந்த இச்ச காமம் உள்ள மறைஞ்சு கிடக்கண்டவர் அதை பாருன்னு சொல்றான். சங்கீதக்காரனுடைய ஜெபம் எல்லாம் பயங்கரமா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு பிரியமான. சும்மா மற்ற சும்மா சாடி விழுந்த ஆண்டவர் எல்லாரையும் அந்த தீர்க்கதரிசிகளை கூட பிரியமானவன் சொல்லவே இல்லையே.
எலியாவை கூட ஆண்டவர் பிரியமானவன் சொன்ன இடத்தை நான் பார்க்கவே இல்லையே. அவ்வளவு பெரிய வானத்துல இருந்து அக்னியை எழுப்புகிற ஒரு ஆனா பாவியும் பிரதான பாவியும் கொலைக்காரனும் விபச்சாரக்காரனுமாய் ஒரு சங்கீதக்காரன் அவர் சொல்றாரு, நீ அவன் எனக்கு பிரியமானவன், என் இருதயத்துக்கு பிரியமானவன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அக்னிய வானத்திலிருந்து இறக்குன ஒரு எலியாவுக்கு இல்லாத ஒரு இடம் தன்னை ஆராய்ந்து ஜெபித்து தன்னை ஒப்பு கொடுத்து தியானித்து உண்மையான ஆராதனைக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் யோசிக்கணும். வானத்துல இருந்து அக்னியை இறக்க தக்க ஜெப ஜீவிதம், உபவாச ஜீவிதம், பரிசுத்த ஜீவிதம், சமர்ப்பண ஜீவிதம், அதிசயங்களுக்கும் அடையாளங்களுக்கும் கிறிஸ்துவுக்கு முன்னாடியே இந்த பூமியில வழி நடந்து போன ஒரு எலியாவை குறித்து ஆண்டவர் சொல்லலை, இவன் எனக்கு பிரியமானவன். ஆனா பாவியும் துரோகியுமான ஒரு மனுஷனை குறித்து சொல்றாரு, இவன் எனக்கு பிரியமானவன் சொல்றாரு. அது ஏன் யாருமே சிந்திக்கிறது இல்லை. அவன் தன்னை தான் தியானித்து தன்னை ஆராய்ந்து தெய்வ சமூகத்துல தன்னை ஆராய்கிறவன் தன் இருதயத்தின் உள்ளந்திரியங்களை ஆழத்தை புடமிட்டு பாருங்க. இருதயத்தை புடமிடணும். வெளியே எப்படி புடமிடுவாங்க? வெளியே பானையில வச்சு உருக்குன்னா அது உருவி என்ன செய்யும்? அந்த அசுத்தம் கீழே இருக்கும். அதே போலதான் தன்னுடைய அசுத்தத்தை விட்டு வெளியே வாரக்குதான் அந்த வாழ்க்கையின் சோதனை ஆகிய அந்த தீயில எதுக்கு ஆண்டவர் வைக்கிறார் என்னன்னா, உண்மையான ஆராதனைக்கு போறவன் அசுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த வெளியே தீயில புடமிடும் போது அது என்ன செய்யும்? தனக்குள்ள இருக்கிற அசுத்தத்தை களைஞ்சிட்டு உருகி வெளியே வரும். பொண்ணு என்ன செய்யும்? தன்னை ஒருக்கிறவனுக்கு முகம் வெளியே காணும் வரைக்கும் தனக்குள்ள இருக்கிற எல்லா அசுத்தங்களும் கீழே கிடந்து அப்படியே அதை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஆனா நமக்கு என்ன தெரியுமா? சோதனைகளோ இப்படிப்பட்ட சுத்திகரிப்பின் தெய்வீக ஆத்மீக ஆராதனைகள் வருகின்றன, நம்ம பக்கத்துல இருக்க அழுக்கையும் சேர்த்து பிடிச்சு ஒட்டி, அதனால அந்த வெளியே உருக்குனா பானைக்குள்ள போட்டு உருக்கிட்டு தரையில ஊத்த மாட்டாங்க. அதை அடுத்ததை பிடிச்சு என்ன செய்யறோம்? ஒட்டிடும். அதனால எவ்வளவு கிளீனா அதை எடுக்க முடியுமோ எடுப்பாங்க. அதை நம்ம அங்க பள்ளி சர்ச்சில் ஆராதிச்சு முடிய வேலை என்னது, ஒருவேளை ஆண்டவர் உருக்கிட்டாருன்னு வைங்க, பக்கத்துல இருக்க எல்லா அசுத்தத்தையும் சேர்த்து எடுத்துக்கிடும். அதனால அது வேறுபட்டு தான் இருக்கணும். அப்போ ஆவிக்குரிய ஆத்மீக ஆராதனையில ஒரு வேறுபாடு உண்டு. வேறுபாடின் ஜீவிதம் செய்ய தெரியாத ஒரு மனுஷன், சாட்சியின் ஜீவிதம் செய்ய தெரியாத மனுஷன், வேறுபாடின் ஜீவிதம் செய்ய தெரியாத மனுஷன் ஆத்மீக ஆராதனையில உண்மை உள்ளவனாய் இருக்க முடியாது.
இந்த காரியங்களை தேவன் உங்கள் இருதயத்துல பூரணப்படுத்தட்டும். பேசினா ஃபுல்லா போயிடும். அதனால நான் அந்த இடத்துக்கு வரல. கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து செபிப்போம். இந்த நாளின் ஆராதனை தேவன் ஆசீர்வதித்து தரட்டும். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே.